S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான hf மற்றும் JERSEY க்ராஸ் சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டுமே hf JERSEY க்ராஸ் மாடுகள் தான். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை நீங்கள் பர்டிகுலராக பேசி விலையை கேட்டு அனுசரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது நான்கு பல் hf மற்றும் JERSEY க்ராஸ் மாடுங்க. நல்ல கருப்பு பேட்சில், அதாவது கருப்பு சட்டையில் நல்ல அருமையான மாடுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, அருமையான தரத்துலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சூப்பர் குவாலிட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின்னு இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு ஒரு பதிமூணு லிட்டர் ப்ளஸ் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. hf JERSEY இரண்டும் கலந்த கலப்பின மாடு. கிளைமேட்டும் ஓரளவுக்கு நல்லா தாங்கும். நல்ல உடல் அமைப்பில் இருக்குது. நல்ல தோரணையான உடல் அமைப்பு, நல்ல குவாலிட்டிங்க, அருமையான முகலட்சணம், சூப்பரான கலரு, நல்ல அருமையான ஒரு கலர் பேட்சில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இதோட பல் அப்படின்னு பார்க்கும்போது வெறும் நான்கு பல், தலை ஈத்து மாடுங்க. ஸோ அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல குவாலிட்டி மாடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ஏதாவது தலைச்சங்கிடாரியாக இருந்தாலும் இந்த மாடு ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு அப்படின்றாங்க. ஒரு வாரத்தில் மாடு கண்ணை இறங்கிடும். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லாயிருக்கு. நாலுமே நல்லா பூ காம்புகள் தாங்க. ஸோ ஒரு தேர்ட்டீன் ப்ளஸ் கறவை திறனில் நல்ல மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். கரூர்லேருந்து தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. சிக்ஸ்டி டூ தௌசண்ட். அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ச சதீஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி விலையை முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஒரு கலர் பேட்சில் அழகான ஒரு சினை மாடு இருக்குங்க. சரி, அந்த மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இதுதாங்க அந்த இரண்டாவது மாடுங்க. அது வந்து நல்ல கருப்பு சட்டை மாடுனா இது ஒரு இது ஒரு செம்புத்து சட்டை மாடுங்க. மொத மாடு நாலு பல் மாதிரியே இதுவும் நாலு பல் தலையீத்து கிடாரி. இரண்டுமே தலையீத்து சினை மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினவும் நிச்சயமாக ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. ரெண்டுமே நல்ல தரமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருக்குங்க.
நாலு பல்லில் நல்லா நச்சுன்னு இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு செம்புத்து சட்டை மாடு, ஒரு கருப்பு சட்டை மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டுமே நல்ல குவாலிட்டி, ரெண்டுமே தேர்ட்டீன் ப்ளஸ் கறவை திறன் கொடுக்கும் அப்படின்றாங்க. ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாதுங்க. ரெண்டுமே சேம் டீட்டெயில் தான். மாடும் ஒரே இடத்துல தான் இருக்குது. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரி, கைகால் ஊக்கமான மாடு, நல்ல ஒரு அழகான கலர் பேட்சு, இல்லை நீட்டு போக்கு, நாலு காலுக்கு ஷூ போட்ட மாதிரி ஒயிட் கலர் பேட்சு. இதே போல் மடி அமைப்பு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்தில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த இரண்டு மாடுகளோட ஜோடி கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு பதிமூணு லிட்டர், அது ஒரு பதிமூணு லிட்டர் ப்ளஸ் தான் கறக்கும். ரெண்டுமே கம்மி கறக்காது. ஸோ ரெண்டுமே ஒரு இருபத்தாறு லிட்டருக்கு மேல் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஜோடி மாடு எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக விலையை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெண்டு மாடுமே சேம் டீட்டெயில் தான். ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் எதுவுமே கிடையாது. சேம் கறவை, சேம் பல், எல்லாமே வந்து ஒரு வாரம் டெலிவரி டைம் தான் இருக்குது. நல்ல கலர் பேட்ச், ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே கலரில் தான் விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ ஜோடி மாடாக எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய விலையிலேருந்து அனுசரிச்சே கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு அறுபத்தி ரெண்டாயிரம், இரண்டாவது மாடு அறுபத்தி நாலாயிரம் ரூபாய். ரெண்டு விலையும் கூட்டி குறைச்சே தரேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இல்லை நீங்கள் வந்து இந்த கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் மாட்டை டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணியே நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே சுழி சுத்தம் கொண்ட மாடுகள் தான். மடிக்குச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்கும். முக்கியமான விஷயம், கிளைமேட்டுக்கு நல்லா ஒத்து போகணுன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு மாடுகளுமே ஒத்து போகும். காரணம் என்ன, ஜெர்சி ஹெச்எஃப் இரண்டுமே கலந்த கலப்பின மாடாகவே ரெண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.